ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் தைப்பூச விரதம் நான்காவது நாள் அண்ட் தை வெள்ளிக்கிழமை மூன்றாவது வாரம். இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானுக்கும் அன்னலட்சுமி தாயாருக்கும் மதியம் சுக்கிர ஓரை நேரத்தில் தான் நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு நம்ம அன்னலட்சுமி தாயாருக்கு எல்லா அபிஷேகமும் செஞ்சுட்டு அரிசியாலேயே நூற்றி எட்டு போற்றியும் வந்து சொல்லி அபிஷேகம் செஞ்சுருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு ஆழாக்களை வந்து பச்சரிசியை நிரப்பிட்டு வெற்றிலையை வச்சுட்டு விநாயகர் பிடிச்சி வச்சு அன்னலட்சுமி தாயாரை உட்கார வச்சுட்டு கடாட்ச பொருட்கள் வந்து வச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து பாதாம் இருந்தது அதையுமே வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஸ்வீட் இருந்தது அதையுமே வச்சுட்டு இன்றைக்கி தீபதூப ஆராதனையோட வழிபாடுகள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு.
லக்ஷ்மி கடை.
அண்ட் தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியோட சேர்த்து வரதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய நாள் வந்து நம்ம செவ்வாய் ஒரு நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். இந்த பிக் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.